नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, बाजा पंतत सर्व बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव भाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बलायकाम बटन नक्कीच जाबा त्यामुळे तुम्हाला नवीन लगेचच्या लगेच बघायला मिळतील तसेच कमेंट मध्ये अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजार भाव आज आलेला महाराष्ट्रातील तूर बाजार भाव पहिली बाजार समिती आहे औराज शाहजानी तुरी चव्हाण पांढरा अग तीनशे एकोणतीस क्विंटलची கமித் கம சாஹார ஆட்டுசேக்கே கவிண்டல் சர்வசாதார சாஹார நோசேச ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹார எக்கை ரூபய க்விண்டல் கங்காப்பூர துரிச்சவரா அவகிசே சோழ க்விண்டல் ஜி கமித் கமதா சாஹார பசே எக்வன் ரூபே க்விண்டல் சர்வசாதார சாஹார சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்சது சாஹார ஆட்டுசே ரூபே க்விண்டல் ஹெவரா துரிச்சவரா அவகோன் க்விண்டல் ஜி கமித் தர சாஹார சாஷே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹா சாசே பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்திச்சாரி ரூபாய் கவிண்டல் கமா துரிச்சவா பிடரா அவக நோஷே திரேப்பன் க்விண்டல் கமித் கமத சாஹார ஆண்டல் சர்வசாரண சாஹார ரூபே க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹாரோஷே பன்னாச ரூபே க்விண்டல் ஜாமேட துரிச்சவாண பண்டரா அவகே சௌத்திச க்விண்டல் சி கமித் கமதா சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹார ரூபய க்விண்டல் ஜாஸ்தி தா சாஹார ரூபய க்விண்டல் பச்சோர துரிச்சவண பிடரா அவக பன்ஸ் க்விண்டல் சிங்க கமித் கம்மதா சாஹோ ரூபய க்விண்டல் சர்வசாதார சாஹா தோன்சேக்கை க்விண்டல் ஜாஸ்தா தாஹா தீசை நவ்வது ரூபாய் க்விண்டல் வீட துரிசவ்வாண பண்றா அவக திரேச்ட க்விண்டல் சி கமித் கமதா சாஹார தீசே எக்கே க்விண்டல் சர்வசா சாஹார ஆட்டு பஞ்சீச ரூபே க்விண்டல் ஜாஸ்தா தா சாஹார கவிண்டல் மஞ்சா துரிச்சம் வான பண்டரா அங்க சாசே பஞ்சோ க்விண்டல் கமித் கமதா சாஹாரோஷே ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹார வீஸ் ரூபாய் க்விண்டல் ஜாலனா துரிச்சம் வான பிடரா அங்க பார்த்த தீசை கொண்ட க்விண்டல் கமித் கமிதர் பார்த்த பார்த்து ரூபாய் க்விண்டல் सर्वसाधारण दर सात हजार रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार दोनशे पन्नास रुपये क्विंटल काटल तूर लोकल अवघ दोनशे पंच्याहत्तर क्विंटलची कमीत कमी दर सहा हजार चारशे पन्नास रुपये क्विंटल सर्वसाधारणतः सहा हजार सातशे ऐंशी रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार नऊशे साठ रुपये क्विंटल घाटंजी तूर लोकल एकशे नव्वद क्विंटलची कमीत कमी दर सहा हजार पाचशे रुपये क्विंटल सर्वसाधारणतः सहा हजार पाचशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार पाचशे एकोणसत्तर रुपये क्विंटल வஸ்மாத தூர்லோக்கல் அபக எ க்விண்டல் கமித் கமதா சாஹார பசே பன்னாச கவிண்டல் சர்வசாந்த சாஹா சாஷே சாத் ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சாசா சாஹி ஆச்ட் ரூபாய் கவிண்டல் அஹம்பூர் தூரலோக்கல் அபகோன் பெச்சி க்விண்டல் கமித் கம்மார சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசா அந்த சாஹார பார்த்தே திரும்ப ரூபே க்விண்டல் ஜாஸ்தா தர சாஹார நோசே சவ்விச ரூபே க்விண்டல் வர்தா தூர்லோக்கல் அவக்கிஷே சதுச்ட க்விண்டல் கமித் கம்ஜர் சாஹார சாசே பன்னா ரூபய க்விண்டல் சர்வசான சாஹா ஆட்டே பன்னாச ரூபே கவிண்டல் ஜாஸ்திச்சர சாஹ ரூபே க்விண்டல் கழம்ப தூரில க்விண்டல் கமித் கம் தர சார் ஹோரோ ரூபே க்விண்டல் சர்வசார பாசஹரு ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தா தர சாஹா சாஷே பஞ்சி ரூபே க்விண்டல் உமர்க்கெடே தூர்லே வீஸ் க்விண்டல் கமித் கமத சாஹா பச்சே பன்னாசி சர்வசா சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சத சாஹார சாசே ரூபாய் கவிண்டல் சாந்த ரெல்வே தூர்லே தீன் க்விண்டல் கமித் கமதா சாஹோ ரூபாய் கவிண்டல் சர்வசந்தா சாஹா சாத் ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தார கவிண்டல் அவர தூர்ல அவக்குஷே பச்ட க்விண்டல் கமித் கமதா சாஹி ஆய்யே க்விண்டல் சர்வத்த சாஹணு ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தா சாஹாரி ரூபாய் க்விண்டல் நலங்கா தூரிலே பன்னாச கவிண்டல் கமித் கமத சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் சர்வத்த அந்த சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹி சரே க்விண்டல் ஐசா தூரிலஷே பஞ்சி க்விண்டல் कमीत कमी दर चार हजार पाचशे रुपये क्विंटल सर्वसांदा सहा हजार आठशे बावन्न रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार एकशे सव्वीस रुपये क्विंटल दोन केटगा तुरलाल अवघ एकशे पंचवीस क्विंटलची कमीत दर सहा हजार एकशे पन्नास रुपये क्विंटल सर्वच अंदाज सहा हजार दोनशे रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार चारशे रुपये क्विंटल मेहकर तुरलाल अवक सहाशे दहा क्विंटलची கமீ கமதா சாஹோ ரூபாய் க்விண்டல் சர்வசா சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹி ஐசி ரூபாய் க்விண்டல் தூர அவக சத்திரசே தான் க்விண்டல் சிங் கமித் கமதா சாஹார ஆசை க்விண்டல் சர்வச சாஹார ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தா சாஹிசே நவ்வது ரூபாய் கவிண்டல் சாண தூரில அபக சாசே பஞ்சி க்விண்டல் கமித் கமதா சாஹோ ரூபே கவிண்டல் சர்வசந்த சாஹ் நோசே பன்னாச ரூபே கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹார தீனே நவ்வது ரூபாய் க்விண்டல் மல்பூர் தூர்ல அபக தீனஹ சாஷே ஐயே க்விண்டல் கமித் கமதா சாஹார ரூபய க்விண்டல் சர்வத்தந்த சாஹா சாத்சே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹார தீனே க்விண்டல் மூர்ஜிஜா தூர அவக்க அடராசே க்விண்டல் கமீ கமதா சாஹார சாரே பஞ்சிச ரூபே க்விண்டல் சர்வசா ஹார சாஷே பச்ட ரூபய கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹார ரூபே க்விண்டல் பச்சோரா தூர்ல அவுக்கு சாஷே க்விண்டல் கமித் கமதார பார்த்த சாசே ரூபாய் க்விண்டல் சர்வச அந்த சாஹார ரூபே க்விண்டல் ஜாஸ்திச்சார சாசே ஆய்வு க்விண்டல் அம்மனை தூர்ல அவு சத்த க்விண்டல் கமித் கமிதார பாரசே அக்கே க்விண்டல் சர்வசாரணி ஜாத்தி சார் சாஹார சாசே ரூபாய் க்விண்டல் இங்கணாட தூர்ல அவுக தீன் எவ்விஸ் க்விண்டல் கமீ கமிதா பார்த்த ஆடஷே பார்த்த ரூபாய் கவிண்டல் சர்வசார சாஹாரோ ரூபய கவிண்டல் ஜாஸ்தா சாஹிசே பன்னாசே க்விண்டல் நாப்பூர் தூரில அபகே ஐசி க்விண்டல் கமித் கமதா சாஹி பார்த்தே ரூபாய் க்விண்டல் சர்வசாரா சாஹி எழிசிசிசிசிசி ரூபே க்விண்டல் ஜாஸ்தா சாஹா தோன்சேச ரூபாய் கவிண்டல் சிங்கல தூரில அவுக பாகசே திரிண்டல் கமித் கமிதா சாஹ் ரூபாய் கவிண்டல் சர்வசாரா சாஹி சாரே பஞ்சாவணி ஜாஸ்தா சாஹி நோசே தா ரூபாய் க்விண்டல் अरवी तूर लाल अव पाचशे वीस क्विंटलची कमीत कमी दर पाच हजार आठशे रुपये क्विंटल सर्व अंदर सहा हजार सातशे रुपये क्विंटल जास्तीचा दर सहा हजार नऊशे पन्नास रुपये क्विंटल சோப்படா தூரில அவு ஆட்சே க்விண்டல் கமித் கல பார்த்த தீன்சே பஞ்சி ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தர சாஹா சாசை எத்திர ரூபாய் கவிண்டல் யவத்மா தூரா அவு பச்சை ஷாசி கவிண்டல் கமித் கமதா சாஹா தீன்சே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹா சாசேபி ரூபே க்விண்டல் ஜாஸ்தா சாஹார பஞ்சி ரூபாய் கவிண்டல் ஜழகா தூரில அவக்கிஷே பன்னா க்விண்டல் கமித் கமதா சாஹார ரூபய க்விண்டல் சர்வச அந்த சாஹி சார ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹார சாசே ரூபாய் க்விண்டல் அமராவதி தூரல அவுக சாஜ் தோன்சே சத்ய க்விண்டல் கமித் கமதா சாஹி ஆட்டுஷே ரூபாய் கவிண்டல் சர்வசார பஞ்சாசி ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹி சார்பே க்விண்டல் அக்கோல தூரல அபகார க்விண்டல் கமித் கம்தா பார்த்து பார்த்து ரூபாய் க்விண்டல் சர்வசா சாஹா பார்த்தே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்த் தாச சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் ஜாலன்தூர் அவ சாத்சேத்தி க்விண்டல் கமித் கமல சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் சர்வச சாத் தேர்ட் க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹார ரூபய க்விண்டல் அக்கோட தூர ஹாய் அவக சத்திரசே நவ்வது க்விண்டல் கமித் கமலா சாஹி தீன்சே ரூபாய் க்விண்டல் சர்வச சாஹாரோ ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹாரோ பன்னாச ரூபே க்விண்டல் முரும தூர கஜர் அக தீசே திரேப்பன் க்விண்டல் கமீ கமதா சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் சர்வத்தாந்த சாஹிசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சார் சாஹி சாரி கவிண்டல் ஹிங்கோளி தூர அவக சாசே க்விண்டல் கமித் கமதா சாஹார பார்த்து ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹி ஆய் கவிண்டல் ஜாஸ்த் ஷம்பர ரூபாய் க்விண்டல் காரா தூர்லோக்கல் அவக தீன பார்த்தே க்விண்டல் கமித் கம சாஜா தீன்சே ரூபாய் கவிண்டல் சர்வசாந்த சாஹார ஆடசே தீச ரூபே க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹா தோன்சே சூப்பே க்விண்டல் பை தூர்லோக்கல் அவக சாட்டு க்விண்டல் கமித் கமதா சாஹா சாசே பன்னாச ரூபே க்விண்டல் சர்வசா அந்த சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சார் சாஹி எக்கேச ரூபாய் கவிண்டல் சந்திரபூர் தூர்லோக்கல் அவகூ க்விண்டல் कमीत कमी दर सहा हजार पाचशे रुपये क्विंटल सर्वच अंदाज सहा हजार सातशे पन्नास रुपये क्विंटल जास्तीत हजार सहा हजार आठशे पंच्याहत्तर रुपये क्विंटल दोंडाईचा तूर लोकल व दोनशे एकोणपन्नास क्विंटलची कमीत कमी दर पाच हजार रुपये क्विंटल सर्वच अंदाज सहा हजार शंभर रुपये क्विंटल जास्तीचा आजार सहा हजार तीनशे त्रेपन्न रुपये क्विंटल